திருச்சிற்றம்பலம். அருள் தரும் முருகன் திருத்தலங்கள் எட்டு. திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள எட்டுக்குடி முருகப்பெருமானை பற்றி இன்று சிந்திக்க இருக்கின்றோம். நாகப்பட்டினம் திருவாரூர் பாதையிலே இந்த அற்புத திருத்தலம் விளங்குகிறது. அஷ்டலட்சுமிகளும் இங்கிருக்கின்ற சிவபெருமானை வழிபட்டதால் எட்டுக்குடி என்றும், எட்டி மரங்கள் நிறைந்திருந்த திருத்தலமாக சொல்லப்படுவதால் எட்டுக்குடி முருகன் கோயில் என்றும் அழைக்கப்படுகின்றது. பொருள் வைத்த சேரி என்ற ஊரிலே வாழ்ந்த ஒரு சிற்பி மூன்று அழகான முருக சிலைகளை செய்கின்றார். ஒன்று பொருள் வைத்த சேரியிலும், மற்றொன்று எண்கண்ணிலும், மற்றொன்று எட்டுக்குடியிலும் முருகப்பெருமான் மயிலுடன் விளங்குவதை சிற்பமாக வடித்திருக்கின்றார். அற்புதமான இந்த திருத்தலத்திலே பதினைந்தாம் நூற்றாண்டை சார்ந்த அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடி பரவியுள்ளார். இந்த திருப்புகழிலே இந்த எட்டுக்குடி என்பது காஞ்சிரங்குடி என்று அழைக்கப்படுகின்றது. இந்த திருப்புகழ் தாந்த தந்தன தான தனத்தம் தனதான தாந்த தந்தன தான தனத்தம் தனதான என்ற சந்த அமைப்பிலே திருப்புகழ் அமைந்திருக்கின்றது. திருச்சிற்றம்பலம். ஓங்கு மைம்புலனோட நினைத்தின் பயர்வேனை ஓங்கு மைம்புலனோட நினைத்தின் பயர்வேனை ஓம் பெரும் பிரணவாதி உரைத்த தனையாழ்வாய். வாங்கி வெங்கனை சூரர் குலகும் புகடாவி வாங்கி நின்றன ஏவிலுகைக்கும் குமரேசா மூங்கிலம்புய வாசமணக்கும் சரிமானு மூண்ட பைங்குற மாது மணக்கும் திருமார்பா காங்கை அங்கரு பாசில் மனதல் பர்கள் வாழ்வே. காங்கை அங்கரு பாசில் மனதன்பர்கள் வாழ்வே. காஞ்சிரங்குடி வாறு முகத்தம் பெருவாளே. காஞ்சிரங்குடி ஆறு முகத்தம் பெருமாளே பெருமாளே பெருமாளே.
திருச்சிற்றம்பலம்.